mk.stalin கொண்டு வந்த புதிய சட்டம் திருத்தம் செய்து திருப்பி அனுப்பிய ஆளுநர் ரவி, மீண்டும் வெடித்த அதிரடி மோதல். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் ஆளுநர் ரவிக்கும் இடையே நடந்து வரும் பனிப்போரானது சுப்ரீம் கோர்ட் வரை சென்று திரும்பிய பிறகும் அடங்கவில்லை. குறிப்பாக ஆளுநர் என்பவர் மாநில அரசு புதிய சட்டங்களை இயற்றி அது குறித்த மசோதாக்களை தங்களுக்கு அனுப்பினால் அதில் ஏதேனும் தவறு இருந்தாலோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்தாலோ அதை மாநில அரசுக்கு சுட்டிக்காட்டுவார்கள் அல்லது விளக்கம் கேட்பார்கள். அல்லது இப்படி தமிழக ஆளுநர் ஏதேனும் விளக்கம் கேட்டால் அதற்கு எதிராக மு.க. ஸ்டாலின் கொந்தளிக்க தொடங்கிவிடுவார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நான் இருக்கும்போது மத்திய அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரி இவர் என்ன கேள்வி கேட்பதா என்று ஏகத்துக்கு விமர்சிப்பார். தாங்கள் அனுப்பும் மசோதாவில் குற்றம் குறை இருந்தால் அதை சுட்டிக்காட்ட வேண்டியது ஆளுநரின் பொறுப்பு என்பதை இவர்கள் மறந்து விடுவார்கள். அது எப்படி எங்களை பார்த்து கேட்கலாம் என்றுதான் சொல்வார்கள். இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் ஒரு பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அதாவது சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட மசோதா ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டு அது ஆளுநர் ரவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஒரு சட்ட மசோதாவை ஆய்வு செய்வதற்கு ஆளுநரின் பரிந்துரை பெற வேண்டும் என்பதால் அவருக்கு அதை அனுப்பி வைத்திருந்தார்கள். ஆனால் ஆளுநர் ரவி அதில் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இப்படி அவர் தனது கருத்தை தெரிவித்ததால் மு.க. ஸ்டாலின் கொந்தளிப்புக்கு ஆளாகியிருக்கிறார். குறிப்பாக ஆளுநருக்கு கருத்து தெரிவிக்க எந்த அதிகாரமும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி எங்களுக்கு கருத்து தெரிவிக்கலாம் என்று சட்டசபையில் பேசிய மு.க. ஸ்டாலின், 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவினை ஆய்வு செய்வதற்கு அரசியலமைப்பு சட்ட அடிப்படையில் ஆளுநரின் பரிந்துரை பெறப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த சட்டமானது ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் அவரோ சட்டப்படி பின்பற்றப்படும் வழக்கமான நடைமுறைகளை பின்பற்றாமல் இதில் உள்ள சில பிரிவுகள் குறித்து தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்துகள் இந்த சட்ட முன்பதிவு பேரவையில் அறிமுகப்படுத்தும் போது பேரவை உறுப்பினர்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதோடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரவை உறுப்பினர்களுக்கு சட்டத்தில் திருத்தங்களை முன்மொழியவும் அதற்கான விளக்கங்களை கொடுக்கவும் இடம் உண்டு. ஆனால் இந்த சட்ட முன்வடிவு சட்டசபையால் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பு அதன் மீது கருத்துக்களை தெரிவிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது. அதனால் ஆளுநரிடமிருந்து வந்துள்ள கருத்துக்களை இந்த சட்டசபை ஏற்றுக்கொள்ளாது. எப்போதுமே சட்டம் இயற்ற சட்டசபைக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது. அதனால் தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்பதிவு பேரவையில் ஆய்வு செய்வதற்கு ஆளுநர் அனுப்பியுள்ள செய்தியில் இருக்கக்கூடிய அவரது கருத்துக்கள் மற்றும் சட்டப்பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அடங்கிய பகுதிகளை இந்த பேரவை நிராகரிக்கிறது என்று தீர்மானத்தை கொண்டு வருகிறேன் என மு.க. ஸ்டாலின் கூறியிருக்கிறார். குறிப்பாக ஆளுநரை பொறுத்தவரைக்கும் இந்த சித்த மருத்துவ சட்ட மசோதாவில் பெரிய அளவில் எந்த திருத்தங்களையும் சொல்லவில்லை. தகுந்த முறையில் ஆய்வு செய்ய வேண்டும், அதாவது பொருத்தமான அல்லது தகுந்த என்று பொருள் பெறக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே அவர் திருத்தம் செய்திருக்கிறார்.
இது கூட சட்டப்பேரவையின் மாண்பை குறைக்கக்கூடியதாக இருப்பதாக mk.stalin கூறியுள்ளார். அதாவது இது எல்லாமே ஒரு விஷயமே அல்ல. இவரை பொறுத்தவரை மத்திய அரசுக்கும் ஆளுநருக்கும் எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்ற கோணத்தில் இந்த விஷயத்தை சட்டசபையில் ஆளுநருக்கு எதிரான தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறார் mk.stalin. அந்த அளவுக்கு ஆளுநர் ஒரு புள்ளி கமா வைத்தால் கூட அதில் கூட mk.stalin குற்றம் கண்டுபிடிக்கிறார் என்பதையே அவரது இந்த செயல்பாடு வெளிப்படுத்துவதாக பலரும் விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி. பணம் இல்லாத காசோலை கொடுத்த விசிகா, கரூரில் ஏற்பட்ட சலசலப்பு, thirumavalavan வெளியிட்ட வீடியோவால் சர்ச்சை. தனது கட்சியினரை வைத்துக் கொண்டு ரவுடிசம் செய்து கொண்டு திரியும் விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan கரூரில் உயிரிழந்த 41 பேரின் குடும்பங்களுக்கு தனது கட்சி சார்பிலும் ஏதேனும் நிதி உதவி செய்து தனது பலத்தையும் காட்ட வேண்டும் என்று திட்டமிட்டார். அதற்காக விரைவில் கரூர் சென்று உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு விசிகா சார்பில் தலா 50,000 நிதி உதவி வழங்கப்படும் என்று கூறியிருந்தார். அதையடுத்து கடந்த 11ஆம் தேதி கரூரில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் thirumavalavan மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் பலரும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து தலா 50,000க்கான காசோலையை வழங்கியுள்ளார்கள். அப்போதும் திமுகவின் செந்தில் பாலாஜியும் உடனிருந்துள்ளார். ஆனால் திருமாவளவனிடம் பெற்ற அந்த காசோலைகளை அவர்கள் வங்கியில் செலுத்திய போது பணம் இல்லை என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது thirumavalavan ஒரு பரபரப்பு வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் தலா 50,000 கொடுப்பதற்கான காசோலை வழங்கிவிட்டோம். ஆனால் கட்சியின் மாவட்ட செயலாளர்களை தலா 10,000 ரூபாய் நன்கொடை அளிக்க வேண்டும் என்று நான் ஏற்கனவே வேண்டுகோள் விடுத்திருந்தேன். ஆனால் இன்னும் பலர் சொன்னபடி பணத்தை வங்கி கணக்கில் செலுத்தவில்லை என்பதை அறிகிறேன். அதனால் உடனடியாக ஜிபே மூலமாக செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி தான் முடிந்துவிட்டதே என்று சொல்லி யாரும் கடந்து போய்விட வேண்டாம். உங்களுடைய நிதி வந்து சேரவில்லை என்றால் நம் வங்கி கணக்கில் பணம் செலுத்த முடியாது. நாம் வங்கியில் பணம் செலுத்தி இருப்போம் என்ற நம்பிக்கையில் பாதிக்கப்பட்ட மக்கள் காசோலையை வங்கியில் செலுத்தினால் பணம் இல்லை என்று திரும்பி சென்றுவிடும். அதனால் இன்னும் ஓரிரு நாட்களில் நம்முடைய கட்சியின் தோழர்கள் உடனடியாக பணத்தை வங்கி கணக்கில் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என விடுதலை சிறுத்தை கட்சிகள் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் அவசர கோரிக்கை வைத்திருக்கிறார் thirumavalavan. இதன் காரணமாக தங்கள் காசோலை கொடுத்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அணுகி நாங்கள் சொன்ன பிறகு காசோலையை வங்கியில் செலுத்துங்கள், அதுவரைக்கும் நிறுத்தி வையுங்கள் என்று விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தகவல் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. அடுத்த செய்தி. துணை முதலமைச்சர் பதவிக்கு குறிவைக்கும் திமுக கூட்டணி கட்சிகள், உதயநிதிக்கு வந்த புதிய சிக்கல். தற்போது திமுக தலைவர் mk.stalin முதலமைச்சராக இருக்கும் நிலையில் அவரது மகனான உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கிறார். இந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளும் இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பதில் உறுதியாகிவிட்டார்கள். குறிப்பாக இந்த விஷயத்தில் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்க சொல்லியிருக்கிறாராம். அதன் காரணமாகவே கடந்த காலங்களை போன்று இந்த முறை காங்கிரஸ் கட்சியை mk.stalin எளிதாக ஓரம் கட்டிவிட முடியாது என்பது தெரிய வந்துள்ளது.
அதேபோல் இன்னொரு பக்கம் thirumavalavanும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு வருகிறார். முக்கியமாக இந்த இரண்டு கட்சிகளுமே 2026 மீண்டும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் தங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று ஒரு செக் வைத்துள்ளார்கள். mk.stalin ஐ பொறுத்தவரை திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார்கள் என்று இதுவரை தைரியமாக இருந்தார். தற்போது கரூர் பிரச்சாரத்தில் தடுக்கி விழுந்த தமிழக வெற்றிக் கழகம் மீண்டும் சுதாகரித்து எழத் தொடங்கிவிட்டதால் ஒருவேளை துணை முதல்வர் பதவி தரவில்லை என்றால் இந்த கட்சிகள் கூட்டணியை மாற்றிக் கொள்வார்களோ என்று கலவரத்தில் இருக்கிறாராம். முக்கியமாக கரூர் சம்பவத்தின் போது ராகுல் காந்தியை விஜய்க்கு கால் பண்ணி அது குறித்து பேசியிருக்கிறார். அந்த வகையில் காங்கிரசுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையே ஒரு நட்பு இருந்து வருகிறது என்பதால் தான் கூட்டணி கட்சிகள் விஷயத்தில் பதட்டத்தில் உள்ளாராம் ஸ்டாலின். அதனால் தற்போது காங்கிரஸ் விசிக கட்சிகளிடத்தில் மோசமாக சிக்கிக் கொண்டுள்ள mk.stalin கடந்த தேர்தலை போன்று உரக்க பேசினால் கூட்டணியை உடைத்து விடுவார்கள் என்பதனால் அமைதி காத்து வருகிறாராம். ஆனால் Udhayanidhi ஸ்டாலினோ இந்த கட்சிகள் தனது துணை முதலமைச்சர் பதவிக்கு வேட்டு வைத்து விடுவார்களோ என்று கடும் அப்செட்டில் இருந்து வருகிறாராம்.
கூட்டணியை மாற்றப் போகிறாரா எடப்பாடி பழனிசாமி? கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாட்டில் மாற்றம் வந்திருப்பதாக கூறுகிறார்கள். குறிப்பாக இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட வேண்டாம், அதிமுகவுடன் இணைந்து தேர்தல் சந்திப்போம் என்று விஜய் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக கூட்டணியில் பாஜக இருப்பதால் விஜய் இந்த கூட்டணிக்கு வர தயங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை பாஜக இருக்கும் கூட்டணியில் தவெக இணைந்தால் சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி என்ற முத்திரையை குத்திவிடுவார்கள் என்றுதான் விஜய் தரப்பு தயக்கத்தில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே ஒருவேளை அதிமுகவுடன் தவெக கூட்டணி டீலிங் உறுதியாகும் பட்சத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து கூட எடப்பாடி பழனிசாமி வெளியேறிவிடுவார் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே அமமுகவின் டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தான் வெற்றி பெறுவதற்கு சாத்தியம் கிடைத்தால் எப்படி வேண்டுமானாலும் கூட்டணியை மாற்றுவார் என்று கூறியிருந்தார். குறிப்பாக இப்போதைக்கு பாஜக கூட்டணியில் இருப்பவர் விஜய் தனது கூட்டணிக்கு வருவதாக சொன்னால் பாஜக கூட்டணியில் இருந்தே வெளியேறி விடுவார் என்றும் சொல்லியிருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது நடக்கும் சம்பவங்களை பார்க்கும்போது ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி விஜய் தனது கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக பாஜக கூட்டணியை முறித்துக் கொள்வாரோ என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது.